மண் சட்டியில் செஞ்ச சங்கரா மீன் குழம்பு. உப்பு, காரம், புளிப்புலாம் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பை இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பை மண் சட்டியில் பண்ணாவே டேஸ்ட் தனி தான். ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சு அதில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். ஒரு 10-15 பல்லு பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் வதக்குனதும் கட் பண்ணி வச்சிருக்க 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு கல்லுப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து 2 நிமிஷம் வதங்கினதும் பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 2 ஸ்பூன் மிளகு சேர்த்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு 2 கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க சின்ன வெங்காயம் மிளகு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போன பிறகு நம்ம மீனை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மீனை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மீனை கழுவும் போது கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கழுவி வச்சிருக்க சங்கரா மீனையும் சேர்த்துக்கலாம். மீன்கள்லே பல வகை இருந்தாலும் சங்கரா மீன் போட்டு குழம்பு வச்சாலே தனி ருசி தான். மீன் எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியில் செஞ்சதுனால கேஸ் ஆஃப் பண்ண பிறகும் குழம்பு இன்னும் கொதிச்சிட்ருக்கு. சங்கரா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்து கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Nandhu's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.